வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து குத்துக்கல்ல வலசை போகிற ரோட்டில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் ராயல் என்ஃபீல்டு ஷோரூம் இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் மேசியா நகர். இந்த மேசியா நகரில் ஒரு 5.5 சென்ட் DTCP approval plot சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தெற்கு பார்த்த மனை இண்டிவிஜுவலாக அப்ரூவல் வாங்கியிருக்கிறாங்க. மேசியா நகர் ஆல்ரெடி அப்ரூவல் பிளாட் தான், பஞ்சாயத்து அப்ரூவல் பிளாட்டு. இந்த பஞ்சாயத்து அப்ரூவல் உள்ளே இவங்க இண்டிவிஜுவலாக DTCP approval வாங்கியிருக்கிறாங்க. தெற்கு பார்த்த மனை ஒரு சூப்பரான லேஅவுட்டில் ஒரு சூப்பர் மனை. தென்காசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பக்கத்துலேயே இருக்குது. கரெக்டாக ராயல் என்ஃபீல்டு ஷோரூமு, இந்த ஷோரூமுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. மேசியா நகர் அலங்கார் நகர்னு லேஅவுட் அமைச்சாங்க. இதில் முதல்லே இருக்குது மேசியா நகர். இந்த முதல்ல உள்ள மேசியா நகர்லேயே இந்த பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. கரெக்டாக 20 அடி ரோடு, நல்ல சூப்பரான தார் ரோடு இப்போ தான் போட்டிருக்கிறாங்க. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா, ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக அந்த வீடுகள் நிறைஞ்ச ஏரியா இது. பிளாட்டுகளே மேசியா நகரில் சீக்கிரத்தில் வராது, அந்த அளவுக்கு டிமாண்டான ஏரியா. ஏன்னா இதில் நிறைய அன்அப்ரூவல் பிளாட் தான் நிறையா இருக்குது. இது பஞ்சாயத்து அப்ரூவல் பிளாட்டில் DTCP approval இண்டிவிஜுவலாக வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் பிளாட் வாங்கினா கூட லோன் வாங்கிக்கலாம். 20 அடி ரோடு. இந்த ஏரியாவில் நம்மகிட்ட வீடுகளும் சேல்ஸுக்கு இருக்குது. புது வீடுகள் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுதான் பிளாட்டு. கரெக்டாக அளந்து கல் ஊனி கொடுத்துருவாங்க சர்வேரை வச்சு, கவர்மெண்ட் சர்வேரை வச்சு. மேல் பக்கம் வீடு, கீழ் பக்கம் பிளாட் இருக்குது. பின்னாடி வேலி இருக்குது. நீங்கள் ரெண்டு பக்கம் வேலி மட்டும் போட்டு வச்சாலே போதும். ரொம்ப வேகம் வளர்ந்துக்கிட்டு இருக்குது இந்த மேசியா நகர். கரெக்டாக இதுதான் ஃப்ளாட்டு. அளவு பார்த்தீங்கன்னா 37 அடி ஃப்ரண்டேஜும் 65 அடி நீளமும் இருக்குது. சதுர ஷேப்பில் இருக்குது. ஒரு கார்டன் அமைச்சு வீடு போடுறதுக்கு ஒரு சூப்பரான இடம், இல்லை ரெண்டு மாடி வீடு கட்டுறதுக்கு ஒரு நல்ல இடம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வீடுகள் வந்துருச்சு. மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 150 மீட்டர் வரும். நீங்கள் நடந்தே போயிடலாம் காலையில். பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. சிவந்தி நகர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்குது. அது போக புது பஸ் ஸ்டாண்டு கரெக்டாக 1 கிலோமீட்டர்லேயே வந்துடும். மேல் பக்கம் எல்க வீடு, பின்புறம் வேலி இருக்குது. ரெண்டு பக்கமும் காலியாக இருக்குது. அளந்து கரெக்டாக கல் ஊனி கொடுத்துருவாங்க. DTCP approval அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இடத்துக்கே லோன் வாங்கிக்கலாம் தேவைப்பட்டால். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் ஒரு சூப்பரான இடம். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.